கனியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்து மணமேடையில் உட்கார வச்சிடுறாங்க. சீக்கிரம் தாலி கட்டுங்கன்னு சொல்லிட்டு நம்பூதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லை, கல்யாணம்னா வந்துட்டு எல்லாத்தையும் பொறுமையாக சடங்கெல்லாம் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயரு சொல்ல, ஆமாம் ஆமாம் இன்னும் நிறைய டைம் இருக்குது, இங்கே தான் யாரும் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே, அப்புறம் என்ன நீங்கள் பொறுமையாக மந்திரத்தை சொல்லுங்கள், எந்த அவசரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ கூப்பிட்டு உட்கார வச்சிடறாங்க. பக்கத்தில் அங்கிள் என்னை விட்டுருங்க விட்டுருங்க ப்ளீஸ், எங்கள் அண்ணன் கிட்டே போகணும், எங்கள் அண்ணன் வந்தார் அவள் தான் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டார், கண்டிப்பாக என் அண்ணன் என்னை காப்பாற்றுக்கு வருவாருன்னு கனி கத்திட்டு இருக்கேம்மா, கொஞ்ச நேரம் சும்மா இருமா, எனக்கு பயமாக இருக்குன்னு ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அங்கிள் அப்படின்னு சொல்ல, பாரு பயப்படக்கூடாது, நான் இனிமேல் உனக்கு புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டு கனி பயந்து அழுது இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணாம் வேணான்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் இங்கே சண்முகம் இவங்களோட ஆளுங்களை பிடிச்சி சரியான அடி அடின்னு கார்லேயே அடிச்சுட்டு வராரு. டேய் சொல்லுடா எங்கடா போயிருக்காங்க எங்கடா போயிருக்காங்கன்னு அடிச்சு தும்சம் பண்ணுறாரு. பரணி வந்துட்டு எனக்கு பயமாக இருக்குடா, இதெல்லாம் வந்துட்டு நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் பண்ணலாம்ல, இங்கேயே எதுக்குடா ஜீப்பில் பண்ணிட்டு இருக்க, என் முன்னாடி பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த ரவுடி ஒத்துக்கிறான், இந்த மாதிரி காளி கோயிலில் போய் கல்யாணம் பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உடனே அந்த கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சண்முகம் வந்து இது பண்ணுறாரு. ரொம்பவே பயப்படுறாரு, தன் தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. இங்கே வீட்டில் எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. எசக்கி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க, ரத்னா அழுதுட்டு இருக்க, அவங்க அப்பா முருகன் ஃபோட்டோ முன்னாடி என் பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பாக சண்முகம் வந்துட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவான், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்கன்னு அறிவு ஒரு பக்கம் வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே வந்துட்டு கரெக்டாக தாலி எடுத்து கொடுத்து கனி கழுத்தில் வந்துட்டு கட்ட வராங்க. எங்கள் அண்ணன் கண்டிப்பாக வருவாருன்னு சொல்ல, உங்கள் அண்ணன் வந்தால் பார்த்துக்கலாம் மச்சான் தானே அப்படின்ற மாதிரி அந்த எம்எல்ஏ சொல்லி கட்டுறதுக்கு வராரு. கரெக்டாக அண்ணன் வரமாட்டியான்ட்டு கனி கத்த கரெக்டாக சண்முகம் வந்துட்டு வராரு. வந்து ரவுடிங்களெல்லாம் அடித்து தும்சம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அவர்னால முடியாதப்ப முத்துப்பாண்டி வந்து சரியான அடி கொடுக்குறாரு. அந்த கேப்பில் கனி கழுத்தில் தாலி கட்டினோன்னு அந்த எம்எல்ஏ பார்க்க நம்ம பரணி வந்து தடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள தள்ளி விட்டுக்கிட்டு தாலி கட்டுறதுக்கு போகிறாரு. அப்போ சண்முகம் ஒரு பக்கம் யாருனாலையும் இது பண்ணவே முடியல. ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரத்தில் வீரா வந்துட்டு ஒரே ஷூட்டிங் பண்ணுறாங்க. யாராவது அசிங்க அவ்வளோதான் சுட்டு பொசிக்கிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிடுறாங்க. அப்புறமா கனியை வந்து இவங்க எல்லாம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அழுதுடுறாங்க. கனி பயந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தைரியமா இருன்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. எசக்கி வந்து போட்டு அடிச்சிடுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அண்ணன் பேர் சொன்னனால போயிட்டேன்க்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத, இப்படி அடி பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் கேட்டாங்க. எனக்கே ஒரு கட்டத்தில் ஓப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு பரணி ஒரு பக்கம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ஒன்றும் இல்லை, அவர் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவளுக்கு சாப்பிட கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறமா எல்லோரும் இது பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கனி வந்து நடுராத்திரியில் பயந்து போய் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. என்ன ஆச்சுன்னு எல்லாரும் வந்து கேட்க, கனவுல 4 பேர் வந்துட்டு என்னை இழுத்துட்டு போக பார்த்தாங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன், பயப்படாமல் என் மடியில் படுத்து தூங்குன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அப்பா திருநீர் கொண்டு வந்து வச்ச உடனே தட்டி விட்டுட்டு இருக்காரு நம்ம சண்முகம். அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கனி ஒரு பக்கம். அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.